ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் செல்லையே முத்தழகு டாக்டர் கிட்ட எப்படியோ இந்த விஷயத்தை யார்கிட்டயுமே சொல்லாதீங்கன்னு சொல்லி சமாளிச்சது மட்டும் இல்லாமல் அவங்க கிட்ட ரொம்பவே நம்பிக்கையோட எனக்கு இதுக்கப்புறம் குழந்தை பிறக்கலனாலும் பரவாயில்ல, இந்த குழந்தைய நான் ரொம்பவே பாதுகாப்பாக பார்த்துப்பேன்னு சொல்லி சொல்லிட்டு வராங்க. ஆனால் வெளியே வர முத்தழகு கிட்ட பூமியோ நீங்க கர்ப்பமா இருக்கீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தேகமா கேட்க, ஆனால் முத்தழகு ஏதேதோ சொல்லி பூமியை சமாளிச்சு அங்கிருந்து அனுப்பி விட்டுறாங்க. ஆனால் வழியிலேயே பேச்சையும் பார்க்கறாங்க. பேச்சையும் பூமி கேட்ட மாதிரியே முத்தழகு கிட்ட உன்னோட உடம்புல எப்படி இருக்கு, நீ என்ன கர்ப்பமாவா இருக்க, ஸ்வர்ணம் நீ ஒருவேளை கர்ப்பமா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொன்னா அதனாலதான் கேட்டேன்னு சொல்லி சொல்றாங்க. முத்தழகு பேச்சுக்கிட்ட பொய்யும் சொல்ல முடியாம உண்மையையும் மறைச்சுக்கிட்டு அமைதியா வேற ஏதேதோ பேசிட்டு இருக்காங்க. ஆனா பேச்சியோ வந்த விஷயத்த நான் சொல்லிடுறேன், இன்னும் கொஞ்ச நாள்ல ஸ்வேதாவோட குழந்தைக்கு தூளி கட்டி போட போறோம், அதனால நீயே வந்து உன் கையால அந்த குழந்தைய எடுத்து தூளியில போடணும்னு ஆசைப்படுறேன், அது முதல் முறையா நீ தான் செய்யணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லி முத்தழக ஸ்வேதாவோட குழந்தையோட துளி ஃபங்க்ஷனுக்காக அழைக்கிறாங்க. ஆனா முத்தழகோ பேச்சுக்கிட்ட தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க, என்னால அந்த ஃபங்க்ஷன்ல எல்லாம் வந்து கலந்துக்க முடியாது, அதுவும் அந்த வீட்டுக்கு என்னால வரவே முடியாதுன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இதை கேட்டுட்டு இருக்க முத்தழகோட ஃப்ரெண்டு பொண்ணியோ என்ன முத்தழகு பேசிட்டு இருக்க, உங்ககிட்ட யாரு வந்து பேசிட்டு இருக்காங்கன்னு கூடவா உனக்கு தெரியல, வந்து பேசிட்டு இருக்கிறது பேச்சு, அவங்க தான் நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்காக சீஃப் கெஸ்டா வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இந்த ஊரே ஆசைப்பட்டுட்டு இருக்கு. ஆனா அவங்களே உங்ககிட்ட வந்து நீ அவங்களோட வீட்டுக்கு வரணும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நீ என்னடானா அவங்க கிட்ட இப்படி எடுத்தெறிஞ்சு பேசிட்டு இருக்க, இது கொஞ்சம் கூட நல்லா இல்ல முத்தழகு, ஒழுங்கா பேச்சுக்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அவங்க கூட வரேன்னு சொல்லி சொல்லுன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க முத்தழகு ரொம்பவே இறுகுன மனசோட நான் கண்டிப்பா அந்த ஃபங்க்ஷனுக்கு போக போறது இல்ல, தயவு செஞ்சு நீங்க அங்க இருந்து கிளம்புங்கன்னு சொல்லிட்டு அங்க இருந்து உடனடியா அவங்களோட வீட்டுக்கு போறதுக்காக நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ இதை பாக்குற பேச்சு ரொம்பவே மனசு வருத்தத்தோட தலை குனிஞ்சு அங்க இருந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ போயிட்டு இருக்கும்போது கூட முத்தழகு திரும்பி பேச்சு எப்படி போயிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பார்க்கும்போது அவங்களுமே பேச்சு ரொம்பவே சோகமா தலை குனிஞ்சு போயிட்டு இருக்கதை பார்த்துட்டு ரொம்பவே மனசு வருத்தப்படுறாங்க. ஆனாலும் நம்ம கண்டிப்பா அந்த ஃபங்க்ஷனுக்கு போக கூடாதுன்ற முடிவுக்கு வராங்க. ஆனா இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க முத்தழகோட ஃப்ரெண்டு பொண்ணையும் முத்தழகு மேலதான் ரொம்பவே கோவப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம முத்தழகு எப்படியாவது கண்டிப்பா பேச்சு வீட்டுக்கு அனுப்பி ஆகணும், அது மட்டும் இல்லாம அந்த தூளி ஃபங்க்ஷன்ல முத்தழக கலந்துக்க வச்சே ஆகணும்ன்ற முடிவுக்கு வராங்க. அது மட்டும் இல்லாம இதை பத்தி பேசுறதுக்காக பூமி கிட்டயும் போறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், பொண்ணையும் பூமியும் சேர்ந்து எப்படியாவது முத்தழக பேச்சோட வீட்டுல நடக்கிற தூளி ஃபங்க்ஷனுக்கு அனுப்பி வைப்பாங்களா, அப்படி இல்லைன்னா முத்தழகு பிடிவாதத்தோட எங்கேயுமே போகாம ரொம்பவே இறுகுன மனசோட வீட்லயே உட்கார போறாங்களான்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.